அறிவிச்சேன் நான்.
ஆ
ஏச்சு அதில் போய் இஏ சுட்டி அறிவிச்சு போட்டு வந்தேன் நான்.
ஓ, அதுக்கு பிறகு யாரும் உள்ள வரையில உங்க
ஓ, என்ன மாதிரி இல்லை.
வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, V K N தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நயனேஷ். நாங்கள் இப்போ வாடியடி சந்தியிலிருந்து எங்கே போய்கொண்டிருக்கிறோம்டா, கௌதாரிமுனை நோக்கித்தான் போய்கொண்டிருக்கிறோம். இது வாடியடி சந்தியிலிருந்து நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். என்னென்று சொன்னால், இந்த எங்களுடைய யூடியூப் சேனல் பற்றி ஒரு சில வார்த்தைகளை உங்களோட சொல்ல வேணும்னு நினைக்கிறோம். என்னென்று சொன்னால், இந்த யூடியூப் சேனல் நாங்கள் உருவாக்கினது ஒரு சமூக சேவையை முக்கியமாக கொண்டு மக்களுடைய பிரச்சனைகள், அவர்களுடைய தேவைப்பாடுகள், இடர்பாடுகளை வெளிக்கொணர்தல், அவர்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளை வெளிக்கொணர்தல், மற்றது கல்வி சார்ந்த விடயங்கள், சமூக கலாச்சார பண்பாடு சார்ந்த விடயங்களை நாங்கள் இதில் பதிவிடுவது தான் இயன்றவரை மக்களுக்குரிய முக்கியமான செய்திகள், சுகாதார செய்திகள், தேவைப்பாடுகள். ஆகவே நாங்கள் இந்த யூடியூப் சேனல் உருவாக்கினதிலிருந்து அதனுடைய தகவல்கள் பலரிடம் சென்றடையாத நிலைமைகள் காணப்படுகிறது. அதுக்கு நீங்களும் எங்களோட சேர வேணுமென்றால் நீங்கள் செய்ய வேண்டிய இது இந்த ஏ முப்பத்தி ரெண்டு வீதியில் இருக்கிற அந்த துண்டு சிதைவடைஞ்சு நீண்ட காலமாக அது இன்னும் செப்பனிடப்படாமல் இந்த வீதி இருக்குது. இதில் ஒரு பகுதி அகற்றப்பட்ட நிலையில தான் இருக்குது. சரி, அப்போ நீங்கள் என்ன செய்ய வேணும் என்று சொன்னால், எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதனூடாக அது பலற்ற கை பலருக்கும் அது பகிரப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, உங்களுடைய சமூக வலைத்தளங்களில் முக்கியமாக ஃபேஸ்புக் வழியே நீங்கள் இதை ஒருக்கா ஷேர் பண்ணுங்க. அடுத்தது அதோட ஒரு பெல் பட்டன் ஒன்று இருக்குது, அதையும் ஒருக்கா கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்படி செய்வதனூடாக இந்த தகவல் பலருக்கும் பரவப்படுவதனால நீங்களும் எங்களோடு இணைஞ்ச ஒரு சமூக பணியில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அனைவரும் ஒன்றிணைஞ்சு இந்த பிரதேசம் சார்ந்த பிரச்சனைகள், சமூக தேவைகள் என்னும் நிவர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும் என்றவரை நாங்கள் இப்போ கௌதாரி முனைக்கு திரும்பிட்டோம். முக்கியமான பிரச்சனை, நாங்கள் இந்த அத்திப்பட்டி கிராமம் என்று சொல்லி கதைச்சு கொண்டிருப்போம் தானே, அதே மாதிரி ஒரு நிலைக்குத்தான் இந்த கௌதாரி முனை கிராமம் போகக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. அங்கே போகிற ரோட்டு தான் கொஞ்சம் அதையும் உங்களுக்கு எடுத்து காட்டுறோம். நல்ல காலம் வாயை மூடிக்கொண்டிருக்கிறோம், இல்லாட்டி வாயால் குடல் பறந்துடும், அப்படித்தான் உதறிக்கொண்டிருக்குது. நாங்கள் முன்னுக்கு இருக்கிறோம், பின்னுக்கு இருக்கிறவங்களோட நிலப்பாடு அப்படி இருக்கும்.
கடைசி வரையும் செய்து கொடுக்குற இல்லைன்னு முடிவாயிட்டாங்க.
சரி, அப்போ இந்த வீதி அவங்களுக்குரிய வீதி, இன்று வரை அவங்களுக்கு அந்த வீதி புனரமைச்சு கொடுக்கல. இப்போ தான் நாங்கள் போகிறோம். முதல் அந்த கிராமமே முழுமையாக போக முடியாத அளவுக்கு வெள்ளம் நின்றது, இப்போ குறைஞ்சிட்டு ரெண்டாலும் நாங்கள் அந்த மக்களை நோக்கி போய்கொண்டிருக்கிறோம். முக்கியமாக ஒரு விடயத்தை சொல்ல வேணும். நாங்கள் இந்த வெள்ள நிலைமையே நாங்கள் யூடியூப் சேனலில் பதிவிடும் போது ஒரு பார்த்த ஒரு சிறிய பையன் ஆர்த்திகன் என்று சொல்லப்படுகிற பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவன்.
போட்டார்
அவர் நான் நினைக்கிறேன் ஒரு அஞ்சு ஆறு வயசுக்குள்ளே தான் இருப்பார், சின்ன பையன். அவர் தன் அப்பாவோட அடம் பிடிச்சி தானும் இந்த சனங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும் என்று கேட்டதுக்கு நாங்கள் அவருடைய தந்தையார், பிரான்ஸ் நாட்டில் இருக்கிற அவருடைய தந்தையார் ஒரு பதினஞ்சு பதினஞ்சு குடும்பங்களுக்கு மூவாயிரம் ரூபா படி உலருணவுப் பொருட்களை வழங்கக்கூடிய அளவுக்கு நாற்பத்தையாயிரம் ரூபாய் காசை எங்களுக்கு வழங்கியிருந்தார். வழங்கி அவர் தங்களுடைய தன்னுடைய சகோதரர்களான ஆர் ஆத்மீகன், இவர் பையன் ஆர்த்திகன், அகேனி என்ற மூன்று இந்த சிறார்களும் தந்தையோடு அடம்பிடிச்சு அந்த நிதியை வாங்கி வழங்கியிருந்தார்கள். நாங்கள் யூடியூப் சேனலில் இந்த வெள்ள நிலைமையை போட்டதை பார்த்துட்டு அவர்கள் வழங்கியிருந்தார்கள். ஆகவே நாங்கள் அந்த அந்த பொதியையும் கௌதாரிமுனை பிரதேசத்துக்குத்தான் நாங்கள் வழங்க போகிறோம்.
ஆ இவங்களே
முதல் ஒரு உதவி பத்து குடும்பங்களுக்காக மூவாயிரம் ரூபாய் பொறுமதியான பொதியை நாங்கள் வழங்க வழங்கியிருந்தோம். அதனோடு சேர்ந்து இப்போ பதினைந்து பொதிகள். இது ஆர்த்திகன் அவர் அடம்பிடிச்சு தந்தையிடம் பெற்று தந்த அந்த நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்
இங்க இந்த சாமான் எல்லாம் கொண்டு ஆத்துல
ரிசுக்கா சோறு போட்டு தான் இருக்கு.
நிதியிலே இருந்து தான் பதினைந்து குடும்பங்களுக்கான உலருணவுப் பொருட்களை நாங்கள் இங்கே வழங்க இருக்கிறோம்.
பிள்ளைக்க தேவையில்லை, அப்படியே சாப்பிட வேண்டியதா.
அப்படிதான் புரண்டு காட்டுற
வாங்க, நீங்களும் பார்த்து கொண்டிருங்க. நான் சில இடங்கள் வெட்டி
ஆ ஆ
இங்க பார், இந்த பாரத்துல வந்து பேர் சாப்பாடு அப்படி கிடக்கு பிள்ளைக்கு சொல்லி அப்படி வாயில் அள்ளி போட்டு அதே வந்து
கொண்டு கொஞ்சம் கொஞ்சம் தூரம் எடுத்திருக்கிறேன். இந்த கிராமத்துக்குள்ளே தான் இப்போ போய்கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே நீங்களும் எங்களோட சேர்ந்து சமூக சேவையோடு இணைய வேணுமென்றால் நீங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு உதவி, நாங்கள் கேட்ட மாதிரி எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
இதெல்லாம் வந்து ரோட்ல எல்லாம் கொண்டு தண்ணி
அது இன்னும் நாலு பேருக்கு சென்றடையும். ஷேர் பண்ணுங்க. அடுத்தது பெல் பட்டன் ஒன்று இருக்குது, அதையும் கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்படி செய்வதனூடாக நீங்களும் எங்களுக்கு கொஞ்சம் உத்வேகத்தை தருகிற போது நாங்களும் தொடர்ந்து மக்கள் பணியையும் சமூக சேவைகளையும் எங்களுடைய பணிகளுக்கு மத்தியில் நாங்கள் இதையும் செய்து கொண்டிருக்கிறோம். இதான் பொதிகள் நாங்கள் அவங்களுக்கு வழங்க போகிறோம். இப்போ என்னென்று சொன்னால், நாங்கள் தொங்கலுக்கு போகிறோம். சிவன் கோயில் அடிக்கு போய்த்தான் அங்கிருந்து மன்னித்தலை பக்கத்தில் இருந்தால் நாங்கள் கொடுத்து கொண்டு வர போகிறோம். அதுக்காகத்தான் போய் கொண்டிருக்கிறோம். ஆகவே மக்களை, உங்களோடு நான் கதைச்சு கொண்டிருந்தது நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, அதனோட லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் ஒன்று இருக்குது, அதையும் கிளிக் பண்ணி உங்களூடாக எங்களோட நீங்களும் சமூக பணியோட இணைந்து கொள்றதுக்கான வாய்ப்பு ஏற்படும்.
கௌதாரி மண்ணிலே உயர்ந்த மண் தான்.
இப்படி நீங்கள் தருகின்ற உற்சாகம்தான் தொடர்ந்தும் எங்களால் இந்த மக்களுடைய பல பிரச்சனைகளை நாங்கள் வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம், இன்னும் கொண்டு வருவோம். இந்த கௌதாரி முனைக்கு முதல் வந்து நாங்கள் மண்ணகழ்வுன்ற பிரச்சனை சம்பந்தமாக இப்போதும் நாங்கள் சொல்லுவோம்.
அவ்வளோ உயரம்.
இதிலிருந்து நூற்றி ஐம்பது லோட் மண் பிரதேச சபை அதை பெற்று சென்றிருக்கிறதாக அந்த மக்கள் சொல்லினோம். இன்னொன்று சொன்னாங்கள், வீட்டின் ஒரு பக்க சுவர் கரண்ட் இதோட விழுந்துட்டு தான் அது தாங்கள் அறிவிச்சிருக்கிறோமாம்.
மண் அள்ளிட்டான்.
இன்னும் வந்து தங்களோட பார்க்கலைன்னு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க. சரி, அதுகளையும் பார்த்து கொண்டு இந்த மக்களுக்கும் ஏதாவது செய்யணும் என்று யோசித்து இந்த கிராமத்துக்குள்ளே வந்து கொண்டிருக்கிறோம்.
இதுகள் கொஞ்ச காலத்தால் ஜாயின் பண்ணிடும்.
டாக்ஸி வாங்க.
சரி மக்களே, எங்களுடைய தாயக உறவுகளே, அனைவரும் அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்தும் எங்களுடைய காணொளியோடு இணைந்திருங்கள். நாங்கள் தொடர்ந்தும் அந்த மக்களுக்குரிய உலர் உணவுப் பொருட்களை அவங்களோட வீடுகளுக்கே கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
ம்
நீங்கள் கொஞ்சம்
நிப்பாட்டு.
சரி எங்களோட இணைஞ்சு நாங்களும் படுகிற போய் பாடுற இதுகளையும் பார்த்து கொள்ளுங்க. சரி, நாங்கள் இறங்கிட்டோம் வேலைக்கு, எங்களோட இணைந்திருங்க. Okay, bye. ஆ மறந்துட்டேன் என்னன்னு சொன்னால், அந்த பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஆர்த்திகன், அவனுடைய சகோதரன் ஆத்மீகன், அகோனி போன்ற அந்த சிறார்களுக்கு ஒரு நன்றி ஒன்று சொல்லாமல் போயிட்டேன். ஆகவே குட்டி பையங்கள், த குட்டி தங்கா அனைவருக்கும் மிக்க நன்றிகள். யூடியூப் எங்களுடைய VKN -THAYAKAM என்று சொல்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் இந்த உணவு உலர் உணவுப் பொருட்களை பெற்றுக்கொள்கிற மக்கள் சார்பாகவும் எங்களுடைய கோடான கோடி நன்றிகளை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
சில சில இயற்கையை கடவுள் கொடுத்துருவாங்க ஒருவருக்கு.
எத்தனை? ரெண்டு விடா.
கொஞ்சம் தெரியல.
சரியம்மா, வா.
என்ன செய்தது இப்போ விழுந்த உடனே?
கரண்ட் இல்லையாம்மா? எல்லாம் இங்கே சிலர் விழுந்துட்டுது.
கரண்ட் ஓடியா விழுந்துட்டு என்ன கிராமத்துக்கு இருக்கிற அண்ணா ஒரு மாதிரி எட்டி கிட்டி கூட பார்க்கல அவளை.
யாரை அனுமிக்கிறது எனக்கு? அங்கே போய் அறிவிச்சேன் நான்.
எப்போ விழுந்தது? இப்போ
இப்படி கிடக்குது, அதில் சாமானை தந்தா இதை சும்மா பண்ணக்கு நேரம் கொஞ்சம் கொஞ்சம் உதவி தந்தா சும்மா பண்ணலாம் இல்லை ஐயா.
இல்லையாம்மா, நீங்கள் இந்த க சிவர் விழுந்தா போகிறதுக்கு கரண்ட்காரர் உங்கள்கிட்ட வரே இல்லையா?
வர இல்லை வர இல்லை,
அப்போ இதுக்குள்ளால இப்போ கரண்ட் வந்து கொண்டு இருக்கு.
வந்து கொண்டு இருக்குன்னு தானே ஐயா. வந்து கொண்டு இருந்தால் அங்கே எல்லாம் விழுந்துட்டுது.
ஓ, இப்போ நான் நினைக்கிறேன்டா இந்த கரண்ட் பட்டி வரையே என்ன கீழே மேலே கல் இருக்கிறபடியாக தூக்கி பார்க்க பயமாக கிடக்கு, இந்த எங்களுக்கு அடிச்சிருமோ தெரியாண்டு.
பயமா கிடக்கோ.
ஆனால் நீங்கள் அறிவிச்ச நீங்களா?
அறிவிச்சேன் நான்.
ஆ
ஏஜ் அதில் போய் இஏ சுட்டி அறிவிச்சு போட்டு வந்தேன் நான்.
ஓ, அதுக்கு பிறகு யாரும் உள்ளே வரைய இல்லை உங்க.
ஓ என்ன வர இல்லை.
என்னப்பா ஒரு அக்கறை இல்லாமல் இருக்கிறாங்க.
ஓ
கரண்ட் இல்லை, சின்ன பிள்ளைகள் தெரிகிற இடங்கள்.
ஓ நான் இது கிட்டே போகிறதும் இல்லை. நீங்கள் சொன்ன அடம் விழுந்த உடனே கிட்ட போகாதே அம்மான்னு சொல்லிச்சிடம் கிட்ட வாரதும் இல்லை. ஆனால் வந்து கொண்டு வந்து கொண்டு.
ம்.
சரியாடா.
ம்.
போய் ஏண்டாப்பா உங்களுக்கு வீடு ஒன்றும் தர தற்காலிக வீட்டில் இருக்குது இவ்வளோ காலம்.
ம், சரி சரி. இப்போதான் செய்திருக்காங்க.
ம்.
இந்த அண்ணன் என்ன வீடு தான் இதில் முதலாக இருந்தாங்க. நாங்கள் திரும்பி ஒழுங்க
ஆ ஏண்டாப்பா இதுக்கு ஒரு பாலம் போட்டிருக்கலாம்.
கம்பியில் மோதிடாதீங்க.
ஓகேப்பா, தாங்க. நீங்கள் எப்படி அப்பாவும் இவாவும்
இவாவும் பேரனும் தாயும்.
மகனும் அம்மா.
ஓ சரியாப்பா.
ஆன் பண்ணியாச்சு. ம். இந்த மூன்று கிராமத்திலும் உள்ள தற்காலிக வீட்டுக்காரருக்கு இந்த உலருணவை வழங்கிய நல்லுள்ளங்களுக்கும் அதை இங்கு கொண்டு வந்து பெரும் சிரமத்தின் மத்தியில் கொண்டு வந்து கையளித்த அவர்களுக்கும் எங்களை மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.